திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் அமைந்துள்ள தூய மகிமை மாதா திருத்தலத்தில் புதிய குருக்கள் இல்லம் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வில்லத்தின் திறப்பு விழாவில் ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து புதிதாக பொறுப்பேற்றுள்ள அருட்பணியாளர் வர்கீஸ் ரோசாரியோ அவர்களுக்கு ஊர் வழக்கப்படி மேலதாளங்கள் முழங்க நூற்றுக்கும் அதிகமான சீர்வரிசையுடன் ஊர்வலமாக வந்து இவ்விழாவில் சிறப்பித்தார்கள்.
சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடு பங்கில் புனித மகிமை மாதா திருத்தலத்தில் எங்களுடைய பங்கு தந்தை இல்லத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இல்லத்திற்கு இன்று நாங்கள் பால் காய்ச்சுகிறோம். எங்க பங்கு மக்களாகிய நாங்கள் அனைவரும் சேர்ந்து நூற்றி ஒரு தட்டு சீர்வரிசை கொண்டு போகின்றோம்.
குருக்கள் இல்லத்திற்காக காணிக்கை கொடுத்த ஊர் மக்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற அனைத்து கிராம மக்களுக்கும் பாக்கம் கிளை பங்கு மக்களுக்கும் ஆம், குருக்கள் இல்லம் உருவாக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றியை குளோரி கேர்ள்ஸ் பங்கு பேரவை மரியாயின் சேனை பாடகர் குழு இருக்கின்ற அனைவருக்கும் பங்கு மக்கள் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புனித மகிமை மாதாவின் நவநாள் ஜெபம்.
புதுமை மிக்க மகிமை மாதாவே, உம்மை அண்டி வரும் அனைவரையும் ஆதரித்து காக்கும் மாட்சி மிகு தாயே.
இவ்விழாவில் சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட மேதகு பேராயர் ஜார்ஜ் ஆண்டனி சாமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
நம்பிக்கையை வைத்து மன்றாடிடும் எங்களையும் எம் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தருளும். நீர் ஆசீர்வதித்தருளும். உம் பரிவான பரிந்துரையால் இறைவன் அருள் பொழியும். உம் திருமகனிடம் பரிந்து பேசி உதவிகள் பெற்று தந்தருளும்.
உதவிகள் பெற்று தந்தருளும்.
பொல்லார் நீதி தீர்ப்பின் பொழுது நிலை நிற்க மாட்டார். பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம் பெறார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்ளுவார். பொல்லாரின் வழியோ அ- அழிவை தரும். நம் பதில்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மாட்சி உமக்கே. அந்நாட்களில் இயேசு கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள்.
மன்றாடுவோமாக. இறைவா, உமது குருக்களுக்காகவும் அவர்களை சந்திக்க வரும் இறை மக்களுக்காகவும் எழுப்பப்பட்டுள்ள இந்த புதிய இல்லத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். அனைத்து தீமைகளிலிருந்தும் இவர்களை காப்பாற்றும். இந்த இல்லத்தில் வாழும் குருக்களுக்கும் இதை பயன்படுத்த இருக்கும் அனைவருக்கும் நல்ல உடல் சுகமும் உறவுகளில் அமைதியும் இருக்க அருள் புரியும். உமது அமைதியை இவர்கள் மீது பொழிந்து என்றும் உமது ஆவியாரை இவர்கள் மீது தங்க செய்யும். இம்மன்றாட்டுகளை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருளும். ஆமென்.
மகிமை மாதாவே, உம்மை நம்பி வரும் அனைவரையும் ஆதரித்து காக்கும் மாட்சிமிகு தாயே, உமது வல்லமையில் நம்பிக்கையை வைத்து அன்றாடியும் எங்களையும் இக்குடும்பத்தையும் ஆசீர்வதித்தருளும். நீர் ஆசீர்வதித்தருளும். உம் பரிவாரம் பரிந்துரையால் இறைவன் அருள் பொழியும். உம் திருமகனிடம் பரிந்து பேசி உதவிகள் பெற்று தந்தருளும். உதவிகள் பெற்று தந்தருளும். புகழான கோவில் புதுமைகளும் புரிந்திடும் அறிவை தாய்மொழியும் மகிமை மாதாவே, உம்மை நம்பி வரும் அனைவரையும் ஆதரித்து காக்கும் ஆட்சி மிகு தாயே, உமது வல்லமையில் நம்பிக்கையை வைத்து அன்றாடும் என்னையும் இக்குடும்பத்தையும் ஆசீர்வதித்தருளும்.
ஊர் நிர்வாகிகள் பெரியவர்கள் சார்பாக அவரை வாழ்த்தி நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிறது. நம்முடைய பங்கின் சார்பாக நம்முடைய திருத்தல அதிபரும் பங்கு தந்தையுமான கே ஜே வர்கீஸ் ரோசாரி அவர்கள் பேராயர்களுக்கு பொற்கொடி அணிவிக்கப்பட்டு நம்முடைய மகிமை தாயினுடைய திருப்படமானது நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
பாசமிகு இறை சமூகமே, சிறந்த ஒரு நாளாக நம்முடைய பேராயருடைய கடந்த பதினைந்தாம் தேதி நம்முடைய பேராயர் அவர்கள் பிறநாளை கொண்டாடினாங்க. அவருடைய நினைவாக இந்த ஒரு புதிய இல்லமானது நம்முடைய உயர் மறை மாவட்டத்தால் நமக்காக தரப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய ஊர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய பேராயர் அவர்களுக்காக தொடர்ந்து அவருடைய உடல் உள்ள ஆன்ம நலனுக்காகவும் நம்முடைய உயர் மறை மாவட்டத்தை வழிநடத்துகிறார். எனவே இறைவன் அவரோடு இருக்கவும் மகிமை தாய் அவரோடு இருந்து அரவணைக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். அடுத்தபடியாக நம்முடைய உயர் மறை மாவட்டத்துடைய முதன்மை குரு பேரொரு தந்தை ஜி ஜே அந்தோணிசாமி அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய ஆயருக்கு ஆயருடைய பொது பதில் குருக்களாக குருக்களுடைய பொது பதில் குருவாக பேர் தந்தை பீட்டர் தோமா, பொதுநிலையுடைய பொது பதில் குருவாக அருத்தந்தை ஜேக்கப் அவர்களுக்கும் நெஞ்சார் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய பேராயரோடு இணைந்து நம்முடைய குருக்கள் மன்றம் இருக்கிற அந்த குருக்கள் மன்றத்துக்காக அவர்கள் எல்லோருமே பரிந்து பேசியிருக்கார்கள் இந்த குருக்கள் இல்லம் அமைவதற்காக. எனவே நெஞ்சார் நன்றிகளை சொல்லிக்கிறோம். நம்முடைய உயர் மறைமாவட்ட நம்முடைய குருக்கள் நம்மத்திலே வந்து இந்த நிகழ்வை இன்னும் சிறப்பு செய்திருக்கிறார்கள். அது ஒரு பெரிய கைத்தட்டல் கூட நம்முடைய நெஞ்சார் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த முறையில இந்த இல்லம் அமைவதற்காக நமக்காக எப்பொழுதுமே உழைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய அருத்தந்தை ஹென்றி பெலிக்ஸ் அவர்களுக்கும் அருத்தந்தை ஸ்டீபன் அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் நம்முடைய நெஞ்சார் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய பங்கினுடைய முன்னாள் பங்கு தந்தையர்கள் அடுத்தது பி ஆந்தனி, அடுத்தது ஜூட் அவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய கைத்தறல் நம்ம நெஞ்சார் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது ஆல்வின் அவர்களும் நமக்கான வாழ்த்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார். விடுமுறை காலங்கள்ல வரும்போது கண்டிப்பாக நம்மளை வந்து சந்திக்கிறார் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காங்க. நன்றிகளை சொல்லிக்கொள்வோம். நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் எல்லோருமே இங்க வரணும்னு ஆசைப்பட்டாங்க. சில இயலாத காரியங்கள், அதனால அவங்களால் வர முடியல. எனவே மண்ணின் மைந்தர்களுக்கு ரொம்ப நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். அதே போல நமக்காக உதவிகரம் நீட்டியக்கூடிய ஒரு சிறந்த வழிகாட்டியாக எனக்கு அப்பாவாக இருந்து சிறந்த முறையில் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நமக்காக உதவி கொடுத்திருக்கிறார்கள். திருவாளர் சேவியர் அல்போன்ஸ் அவர்களுக்கு நெஞ்சார் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு சிறப்புற அமைய பேரா நம்முடைய குருகுடை இல்லம் சிறந்த முறையில் அமைய வேண்டும் என சொல்லி நம்முடைய ஊர் பெரியவர்கள் பல கடினப்பட்டிருக்கிறார்கள். ஊர் பெரியவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார நன்றிகளை நாம் கை தட்டி நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா ஊர் பெரியவர்களுக்கும் நன்றி. அதே போல ஊர் நிர்வாகிகள் சிறந்த முறையில ஊர் தான் வந்து குருக்குடைய இல்லத்திற்கு சீர் கொடுத்திருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய சீர் குருக்களுடைய இல்லத்துல கூடிய எல்லா பொருட்களுமே நாங்க வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு குருக்களை அன்பு செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க நம்முடைய நிர்வாகிகள். அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தறல் கூட நம்முடைய நெஞ்சார் நன்றி நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இதை எழுப்புவதற்காக உதவியாக இருந்த இந்த பொறியாளர்கள் திரு அந்தோணி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவங்க வர முடியல. அவருடைய மகன் திரு கெவின் வந்திருக்கிறாங்க. நன்றிகளை நாம சொல்லிக் கொள்கிறோம். இதற்காக உழைத்த ஒவ்வொருவருக்குமே நெஞ்சார் நன்றிகள். அதே போல நம்முடைய ஆண்டிக்குப்பம், கோட்டைக்குப்பம், அம்பேத்கர் நகர் பகுதியில வந்து பெரியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் புனித மகிமை மாதா பங்கு உயர் மறை மாவட்டத்தின் முதல் பங்கு. இந்த அன்னையின் வரலாறு சகோதரர் சொல்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆலயம் வந்து ஏறக்குறைய தென்னிந்தியாவிலே, ஏன் ஆசியாவிலே கூட ஒரு பழைய ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பின்னணி இந்த மாதாவுக்கு உண்டு. ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்த பக்கம் வரும்போது அவங்க வந்து அன்னையனுடைய ஒரு சுரூபத்தை வந்து தவற விட்டுறாங்க கடல்ல. அந்த சுரூபம் தான் வந்து அங்க மீன் பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு வலையில அன்னை வந்து மரக்கட்டையா கிடைக்கிறாங்க. அதை வந்து அவங்க கரையில வீசிட்டு போகும்போது விறகு வெட்டி அவர் பிழைப்பதற்காக அந்த விறகை நினைச்சு பிளக்கும் போது அதிலிருந்து வந்த ரத்தம் அவருடைய கண்களை வந்து பார்வையை பறித்துடுது. அவருடைய மனைவி வந்து தன்னுடைய கணவர் இன்னும் வீடு வரவில்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த கணவர் அந்த கட்டையின் பக்கத்துல வந்து கண் இழந்து ரொம்ப பரிதமான நிலையில இருக்கும்போது அந்த மனைவி இது ஏதோ தெய்வ சுரூபம் அப்படின்னு நினைச்சிட்டு, ஏதோ தெய்வம் நினைச்சிட்டு அந்த ரத்தத்தை எடுத்து மீண்டும் அவருடைய கண்கள்ல வைக்கிறாங்க. அப்ப ரொம்ப அதிசயமா பார்வை வந்துருது. சோ இது உண்மையிலே ஒரு தெய்வ சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களாம் அன்னைக்கு அந்த கடல் ஓரத்திலேயே ஒரு சின்ன குடிசையை கட்டி அங்க வந்து மாதாவை வந்து மகிமை மாதா அப்படின்ற பேர்ல வந்து வழிபடுறாங்க. இந்த செய்தி வந்து ஊரெல்லாம் பரவிடுது. அப்ப மறுபடியும் திருப்பி வரும்போது போர்ச்சுகீசியர்கள் நாங்க தவற விட்ட சுருவம் வந்து இந்த குடிசையில இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டறிந்து அந்த அன்னைக்கு ஒரு பெரிய ஆலயம் நாம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னையை சுமந்து வராங்க. சுமந்து வரும்போது அன்னை எங்கு மிக கனமாக மிக வலுவாக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அன்னைக்கு ஆலயம் கட்டணும்னு சொல்லிட்டு அப்படி அவங்க வந்து சேர்ந்த இடம்தான் இந்த நடுவூர் என்கிற நடுவூர் மாதா குப்பம். இந்த இடத்துல அன்னைக்கு அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு சூப்பரா ஒரு ஆ- சிறிய ஆலயமும் அன்னைக்கென்று ஒரு அழகிய பீடமும் அமைத்தார்கள். அந்த அழகிய பீடம் இன்னும் ஐநூத்தி பதினைந்து ஆண்டுகளாக இந்த பங்கில கீழ்கோயில் இருக்கிறது. இது ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம். இங்கு பங்கு தந்தையாக இருந்த ஃபாதர் இருதயராஜ் அவர்கள் பங்கு தந்தையர்களுக்கென்று ஒரு இன்னொரு சிறிய ஒரு பங்கு தந்தையர்கள் இல்லம் கட்டியிருந்தாங்க. அது ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இங்கு சிதிலமடைந்த நிலையில இப்பொழுது இந்த நாளிலே ஜூபிலி ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லிக் கொண்ட இந்த சிறப்பு நாளிலே பழவேற்காடு மகிமை மாதா பங்கு தந்தையருடைய இல்லம் வந்து நமது மதிப்பிற்குரிய பேராயர் அவருடைய தலைமையினாலும் முயற்சியினாலும் எங்களுடைய பங்கு தந்தை இங்க இருக்கிற அனைத்து ஊர் மக்கள், எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோட்டைக்குப்பம், ஆண்டிக்குப்பம் அனைத்து ஊர் மக்களின் சார்பாக இன்று பங்கு தந்தையினுடைய இல்லம் மிக சிறப்பாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதை பற்றி சில பதிவுகளை எங்களது பாசமிகு அண்ணன் ஜோசப் அவர்கள் பதிவு செய்வார்கள்.
எங்களுடைய பங்கு தந்தையின் இல்லத்தை இப்பொழுது பதவியில் இருக்கின்ற எங்க பங்கு தந்தை வர்கீஸ் ரொசாரியா அவர்களுடைய முழு முயற்சியினால் இந்த பங்கு தந்தையின் இல்லத்தை நல்ல முறையிலே சிறப்பாக பல பல வழிகளில் அவர் முயற்சிகள் எடுத்து இதை நல்ல முறையில எங்களுடைய அரவணைப்போடும் பேராயருடைய முழு உதவி, அவருடைய திறமை, இவருடைய நல்ல ஒரு உழைப்பு, மறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகமும் சேர்ந்து இந்த ஒரு இல்லத்திற்கு உதவி செய்து சிறப்பாக கட்டி கொடுத்து நல்ல முறையாக அமைத்து கொடுத்து இந்த விழாவாக நாங்கள் கொண்டாடுகிற எங்களுக்கு பங்கு மக்களாக நாங்கள் எங்களுடைய மறை மாவட்டத்துக்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
குருக்கள் இல்லத்திற்காக காணிக்கை கொடுத்த ஊர் மக்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற அனைத்து கிராம மக்களுக்கும் பாக்கம் கிளை பங்கு மக்களுக்கும் ஆம், குருக்கள் இல்லம் உருவாக உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றியை குளோரி கேர்ள்ஸ் பங்கு பேரவை, மரியாயின் சேனை, பாடகர் குழு இருக்கின்ற அனைவருக்கும் பங்கு மக்கள் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.